வணக்கம் மக்களே. bigg boss வேற லெவல் சம்பவம் அப்படின்றதான். ஆமாங்க, முதல் நாளே சும்மா அரக்கர்கள் ஓட விட்டுட்டாங்க நம்ம தேவதைகளை அப்படின்றதா. இதுகெல்லாம் தேவதைகள் இல்ல, அவங்க எல்லாம் வந்து அரக்கர்களின் உச்சகட்ட அரக்கர்கள் அப்படின்றத வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க அப்படின்றதான். ஆனா டாஸ்க் என்ன அப்படின்னா, அரக்கர்கள் என்ன பண்ணாலும் தேவதைகள் அவங்களோட பொறுமையாவோ இல்ல அழுகைகளாவோ எதையுமே ரியாக்ட் பண்ணாம ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றதான் bigg boss கொடுத்த ஒரு டாஸ்க், சரியா? ஆனா ஒரு நாள்ல கொஞ்ச நேரம் கூட ஆகல, அதுக்குள்ள தேவதைகள் எல்லாருமே தங்களோட இதயங்களை தூக்கி பறி கொடுத்துட்டு, அதாவது ஒவ்வொருத்தருக்கும் 3 ஹாட் பேட்ச் கொடுக்கப்பட்டிருக்கு. சோ அந்த ஒரு ஹாட் பேட்சையும் கொடுத்துட்டு நாங்க தேவதைகளாவே இருக்கலடா அப்படின்னு சட்டை கிட்டே எல்லாம் கழட்டி தூக்கி எறிஞ்சிட்டு போற அளவுக்கு நம்மளோட அரக்கர்கள் சம்பவம் பண்ணிருக்காங்க அப்படின்றதான். இதை நம்ம ஆல்ரெடி டீம் பிரிச்ச உடனே டிஸ்கஸ் பண்ணிட்டோம். கண்டிப்பா அரக்கர்கள் தான் வந்து வேற லெவல்ல தரமா சம்பவம் பண்ண போறாங்க. தேவதைகள் வந்து எல்லாம் உப்புக்கு சப்பானா கிடக்குது, ஒன்னும் பிரயோஜனம் கிடையாதுன்றத பேசணும். கிட்டத்தட்ட அந்த ஒரு விஷயங்கள் தான் இப்பவுமே நடந்திருக்கு அப்படின்றது நான் வந்து பாக்குறேன். ஆமாங்க, நம்மளோட அரக்கர்கள் அவங்களோட ஆட்டத்தை ஆரம்பிக்கிறாங்க, தேவதைகளை வச்சு செய்யறாங்க. தேவதைகளை தோப்பு காரணம் போட சொல்றது என்ன, அப்புறம் அன்ஷிதாக்கு வந்து என்னமோ ஒரு சம்பவம் தர்ஷிகா செம்மையா பண்ணிட்டாங்க போல் இருக்கு. சும்மானாலே குதிப்பாங்க அன்ஷிதா. அதுவும் இவங்க தலையில ஏதாவது அள்ளி கொட்டிட்டாங்களா இல்ல தண்ணியை ஊத்திட்டாங்களா என்னன்னு தெரியல. சோ கோபத்துல வந்து கெட்ட வார்த்தையே போட்டாங்க bigg boss வீட்டுக்குள்ள அப்படின்றதுதான். அது மட்டும் இல்லாம என்னடி உனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு, இந்த பேட்ச் தானே உனக்கு வேணும், இந்த அப்படி அப்படின்னு கலட்டி தூக்கி மூஞ்சி மேலேயே எறிகிறாங்க. ஆனா தர்ஷிகா அதையும் எடுத்து அவங்களுக்கு வந்து பிளேன் கிஸ் கொடுத்து விளையாண்டுகிட்டு இருக்காங்க அப்படின்றதான் அரக்கர்கள் சம சம்பவம் அப்படின்றது. ஆனா தேவதைகள் ஒவ்வொருத்தரும் அவங்களோட கேரக்டர்ல இருந்து வெளியே வராங்க. ஏன்னா இங்க அன்ஷிதா உடஞ்சு அவங்களோட கேரக்டர்ல இருந்து வெளியே வந்துட்டாங்க பேர்ட் வேர்ட் பேசி. இன்னொரு பக்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னா முத்து வெளியே நிக்காரு, அவங்க கூட சௌந்தர்யா நிக்கிறாங்க. இப்ப என்ன ஆகுது அப்படின்னா, jefrey வந்து அவரோட அந்த தேவதைகள் ட்ரெஸ் இருக்குல்ல அதை கலட்டி கையில குடுத்துட்டு வேகமா உள்ளுக்க நடந்து போறாரு. அப்ப நம்மளோட முத்துபாய் என்ன சம்பவம் பண்ணியிருப்பாரு அப்படின்னு பாக்குறது ரொம்ப ஆர்வமா இருக்கு அப்படின்றது. சோ இன்னொரு பக்கம் அப்படின்னா நம்மளோட deepak அவர்தான் அரக்கன் அப்படின்ற போது நம்ம யோசிச்ச விஷயங்கள் தான் சம்பவம் வேற லெவல் பண்ணுவாருன்னு. அதுக்கேத்த மாதிரியே அவரும் பயங்கரமான சம்பவம் தான் பண்ணிட்டு இருக்காரு. ரஞ்சித்தை வந்து ஐயோ வெளியே போயா அப்படின்றாரு. அதெல்லாம் வந்து வேற லெவல் சம்பவம். ஏன்னா நேத்து நைட்டு லைவ்ல இந்த ரேங்கிங் அப்போ அவர் என்னென்ன பேசினாரு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? சோ வச்சு செய்யறாங்க அப்படின்ற ஒரு பாயிண்ட் தான் நம்மளால பார்க்க முடிஞ்சுது அப்படின்னே சொல்லலாம். சோ சூப்பரான தரமான சம்பவங்கள் இன்னைக்கான எபிசோட்ல காத்துட்டு இருக்கு. காலையில எல்லாம் ஒண்ணு மண்ணா கட்டி பிடிச்சி உருண்டுகிட்டு இருக்காங்க. பட் டாஸ்க் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்திலேயே வந்து சரமாரியா வெடிக்குது அப்படின்றது வந்து தாறுமாறான சம்பவம் அப்படின்னு ஒண்ணு.
இன்னொன்னு என்னவா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பேட்ச் வந்து அதிகமா யாரு கலெக்ட் பண்றாங்களோ, கடைசியில எந்த அரக்கருக்கு டீம் கிட்ட வந்து பேட்ச் அதிகமா இருக்கோ அவங்கதான் வந்து நாமினேஷன் ஃப்ரீயா வாங்க போறாங்க அப்படின்றதான். அப்ப எந்த ஒரு ஏஞ்சல் வந்து அதிகமா வந்து ஹை போயிருவாங்க அப்படின்னு தெரியுமோ அவங்க கிட்டதான் அவங்களோட சம்பவங்கள் இருக்க போகுது அப்படின்ற மாதிரிதான் நான் வந்து பாக்குறேன் அப்படின்றது. டாஸ்கே விட்டு வெளியேற அளவுக்கு சம்பவம் பண்ணியிருக்காங்கன்னா அப்ப அரக்க கூட்டம் வேற லெவல் சம்பவம் தான் அப்படின்றது. நேத்தே வந்து தேவதைகளோட உண்மை முகத்தை அந்த ரேங்கிங்லயே நம்ம வந்து வெளிப்படுத்தியாச்சுன்னு முத்து செம்ம ஹாப்பியா இருந்துட்டு இருக்காரு. இப்போ அடுத்தடுத்த சம்பவங்கள். இதுக்கு நடுவுல jacqueline அக்கா வேற போமா பாத்துட்டு இருக்காங்க. பேசாம அவங்கள தேவதைக்கு போட்டிருந்துக்கலாம்டா, ஏன்டா அரக்கர்களுக்கு போட்டீங்க அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. இதெல்லாம் தப்புப்பா, ஏன்பா இப்படிலாம் பண்றீங்க அப்படின்னு கொஞ்ச நேரத்துல அழுக ஆரம்பிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். அன்ஷிதா கத்துறதை பார்த்து அதுல பத்தின அவங்களோட கருத்துக்கள் எல்லாம் கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸ்ல தட்டி விட்டுருங்க மக்களே.